மிதுன லக்னத்துக்கு குரு எத்தனாம் வீட்டு அதிபதியா வராருன்னா 7 10ஆம் இடத்த அதிபதியா வருவார். 7 10னால இந்த ஓரத்துல என்ன சொல்லுவோம்? உபஸ்தானம், உபயராசி, உபய லக்னம்னு சொல்லுவோம். சரியா? உபய வீடுன்போம். உபய வீடுன்னு நினைக்காதீங்க. ஆனா உபய வீட்டுல இருந்தாலும் முழுமையான பலன்களை கொடுப்பாரா என்பது மட்டுமே உங்களுடைய சிந்தனை செயல்களை மட்டும் வச்சுக்கோங்க. குரு வந்து 7 10ஆம் இடத்த அதிபதி. குருவனுடைய பார்வையாக இந்த மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு 5 7 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படியே பார்க்கிறாருங்க. சரியா? மிதுன லக்னத்துக்கு ஜென்ம குருன்னு சொல்லுவாங்க. ஜென்ம குருனால என்ன சொல்லுவாங்க? தலையில பாரம் வச்ச மாதிரி. இவங்க எப்பா உன்னுடைய புத்தி மாறி யார்ட்டையோ பணம் கொடுத்துறாதேப்பா, உன்னுடைய செயல்பாடுகளை எல்லாம் கொஞ்சம் முட்டுக்கட்டையான சூழ்நிலையை உருவாக்கிறாதப்பா, சிந்தனை செயல்பாடுகளை ஒருநிலைப்படுத்தி ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த வீட்டுக்குரிய அவசரர் யாருங்க? புதன். அவருக்கு மேலதானங்க குரு வராரு. அப்ப குருவும் புதனும் சேரும் பொழுது ரொம்ப யோசித்து செயல்படக்கூடிய ஒரு டேலண்ட் இருக்குதுங்க. அதாவது இந்த மேச லக்னம் ரிஷபகால லக்னத்தை காட்டிலும் மிதுன லக்னத்துக்கு கூடுதலான பெர்சன்டேஜ் நம்ம எடுத்துக்கலாம். உங்க மேல அதிகப்படியான நம்பிக்கை வைங்க. சரியா? குரு தன் பார்வையாக 5 7 9ஆம் இட பார்வையாக புத்திரஸ்தானம் மற்றும் கலத்திரஸ்தானம், ஆண் பெண்ணுன்றது கலத்திரஸ்தானம் சொல்லுவோம். சொசைட்டி, கம்யூனிகேஷன் எல்லாத்தையும், கம்யூனிகேஷன் வந்து 3ஆம் இடம் பேசக்கூடியது, 7ஆம் இடத்தை பேசும். 7ஆம் இடம்ன்றது கலத்திரஸ்தானம். அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் தகப்பனார் ஸ்தானம், பூர்வீகத்துக்கு பூர்வீக ஸ்தானம், யாத்திரை, தகப்பனார் சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பங்கு சொந்தம் எல்லாமே உங்களை சார்ந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. குலதெய்வ வழிபாடு, உங்களை முன்னிறுத்தி செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. குலதெய்வத்திற்காக நீங்க ஒரு கோயில் கட்டணுமா, சின்ன இடம் வாங்கி கொடுக்கணுமா, பரிசு பொருள் செய்யணுமா, பெரும்பாலும் நீங்க 9ஆம் இடத்தை வந்து ஆக்டிவேஷனாக வச்சுக்கிட்டீங்கன்னா முழு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். தகப்பனார்னு ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு, அதாவது பல்லு இல்லாதவங்களுக்கு பேரிச்சம்பழம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவோம். சரியா? ஆனா இந்த இடத்துல 9ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால பெரியவர்களுக்கு கைத்தடி வாங்கி கொடுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. வேற என்ன கேக்குறீங்க? சரி, மிதுன லக்னத்திற்கு நீங்க நல்லா வலுவாதான் இருப்பீங்க. ஏன்னா கோச்சார ரீதியாக உங்க வீட்டுக்குரிய அதிபதி புதன் இந்த 5 7 9ஆம் இடத்துல வரும்போது முழுமையான பலன்களை பெறுவீங்க. அதற்கடுத்து 1 4 7 10ஆம் இடங்கள்ல வரும்போது நிதானமான பலன்களை செய்வீர்கள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கலத்திரஸ்தானம் மிக உன்னதமாக அமையும். அதிலே வேலைக்கு போற பெண்ணு எல்லாமே சிறப்பாக அமையும்.
இது வரைக்கும் புத்திர பாக்கியம் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு புத்திர பாக்கியம் சிறப்பாக உருவாகும். புத்திரர்கள் அதுவும் லாபமா அமையும். 7க்கு 11ஆம் இடமா மாறுது. என் பிள்ளை பிறந்ததுல இருந்து பெரிய யோகம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பையன் பிறந்தோன்னு பெரிய யோகத்தை பையனோ பொண்ணோ பிறக்கக்கூடிய யோகத்தை பெறுவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம். 4ன்றது வண்டி வீடு வாகன ஸ்தானாதிபதி. 4ஆம் இடத்துக்கு குரு யாரு? 10ஆம் இடம். இந்த இடத்துக்கு எந்த இடம் பார்க்கணுமோ அந்த இடத்த ஒன்னா வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சரி, அப்ப 4ஆம் இடத்திற்கு குரு 10ஆம் இடத்துல இருக்கிறனால வங்கி கடன் மூலமாக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டின வீடை வாங்குறது. ஏன்னா புதன்றது யாரு? கம்யூனிகேஷன் வரக்கூடிய, கம்யூனிகேஷனுக்கு அடுத்த ஸ்டேஜ் தகவல் தொடர்பு மூலமா எப்ப இங்க ஒரு வீடு இருக்கு வாங்குறியா அப்படின்பாங்க. அப்போ 3ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம். அந்த புதன் 4ஆம் வீட்டுக்கு குரு 10ஆம் இடத்துல இருக்கிறனால நல்ல வீடு அமைய வாய்ப்பு உண்டு. ஆனால் லோன் போட்டு வாங்க, நேரடி கேஷாக வாங்காதீங்க தயவு செய்து. சரியா? படிப்புக்கு எத்தனாம் இடமா வருது? 2ஆம் இடம்ன்றது 2, 4, 5. அந்த வீட்டுக்கு குரு எத்தனாம் இடத்துல இருக்காரு? உயர்கல்வி படிக்கணும், ஆராய்ச்சி படிக்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் 5ஆம் வீட்டுக்கு குரு எத்தனாம் இடமா இருக்காரு? 9ஆம் இடத்துல இருக்கிறனால ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. குலதெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணுங்க. வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா கேளுங்கம்மா.
வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்.
நான் ரோகிணி, தஞ்சாவூர் மேடம்.
Yes ma'am.
என்னுடைய பையனுக்கு நான் வரன் பார்த்துட்டு இருக்கேன். நான் ரொம்ப நாளா பார்த்துட்டு வரன் அமையவே இல்லை. இந்த வருஷம் வரன் அமையுமா மேடம்?
சரிங்கம்மா, கண்டிப்பா அமையும்மா. உங்க பையன் என்ன லக்னம்மா?
மேஷ லக்னம் மேடம்.
மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேம்மா, கொஞ்சம் பாருங்க. கண்டிப்பா உங்க மேஷ லக்னத்துக்கு இந்த வருஷம் வைகாசி மாசத்துக்கு மேல வரன்கள் சிறப்பா அமையும். அதுவும் குரு வந்து மிருகஷிட, அதாவது இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகஷிடம், திருவாதிரை, புனர்பூசம். திருவாதிரை நட்சத்திரத்துல குரு வலம் வரும்பொழுது மிக உன்னதமான மருமகள் வாய்ப்பார்கள், மாற்றமே கிடையாது. அப்பப்ப வந்து மேஷ லக்னக்காரங்களுக்கு வரன் தேடும் போது சிவன் ஆலயங்களுக்கு போய் வழிபட்டு வாங்க. சரியா? கோரிக்கையே பையனுக்காக நான் போறேன், 2 விளக்கு ஏத்திட்டு வாங்க, நல்லாவே உங்களுக்கு பெண் நல்ல மருமகள் வாய்ப்பார்கள். வேற ஏதாவது ரிஷப லக்னத்துல கேட்கணுமா? மிதுன லக்னத்துல எதுவும் கேட்கணுமா?
நிறைய பேரோட சாட் வந்து வந்துருக்கு மேடம்.
எஸ்மா.
சிந்து பிரியா, நீங்க சூப்பர் சாட் போட்டிருக்கீங்க. அந்த கேள்வி பதில் நேரம் இருக்கு, அது கடைசியில தான். இப்போ நம்ம முதல்ல லக்னம் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் இருந்தா கேளுங்க. ஓகே.
மிதுன லக்னம் நல்லா இருக்குது, அதுல எந்த குறைபாடுமே கிடையாது. ஓகேவா?
இப்போ ஏதாச்சும் இந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அது யார் மேடம் பண்ணணும்?
ம்.
அது மாதிரி அது அந்த லக்னம் வரும்போது சொல்லுவீங்க
அது அந்த லக்னம் வரும்போது பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும், கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கும். சரி.
எப்பயுமே குரு பார்க்கக்கூடிய உங்களுக்கு என்ன தேவை அதுக்கு தகுந்தாற் போல விளக்கு போடுங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, எனக்கு வந்து பணம் பொருளாதாரம் வேணும், இப்போது கையிருப்புக்காக பணம் வேணும்னா ரெண்டாம் இடம் என்றது சந்திரன். சந்திரன் ஸ்தலம் சார்ந்த இடங்களுக்கு போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இல்லை வீட்டிலேயே சந்திர ஹோரையில காலையில 6 to 7 அங்கெங்கெல்லாம் போக முடியாதும்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கா, சரி ஒண்ணும் இல்லாமா வீட்டுல 2 நெய் விளக்கு ஏத்துங்க, இல்லை இழுப்பெண்ணெய் விளக்கு ஏத்துங்க, அது சந்திரனுடைய நாமத்தை சொல்லுங்க. அப்படி சொல்ல சொல்ல உங்களுக்கு எல்லாமே ஆதிக்கம் கைகூடும், வேற எந்த பிரச்சனையும் வராது. எந்த பாவகத்து நமக்கு தேவையோ அந்த பாகத்தின் அடிப்படையில அந்த ஹோரையில மிக உன்னதமான வழிபாடு பண்ணுங்க. நான் வழிபாடு போட்டே விட உடனே கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. டெபாசிட் பண்ண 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 பண்ணதான் நமக்கு லாபமும் அசலும் கிடைக்கும். சரியா? வேற என்னம்மா கேட்குறீங்க?
இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து மேரேஜ் எப்போ நடக்கும் அந்த மாதிரி கேட்குறாங்க.
குரு பெயர்ச்சி ஆன உடனே மேரேஜ் நடக்க வாய்ப்பு உண்டு சார், மாற்றம் கிடையாது.
ஓகே, தனலட்சுமி சுரேஷ்குமார் அவங்க கேள்வி கேட்குறாங்க.
நல்ல வாய்ப்பு, திருமண வாய்ப்பு நல்லா இருக்குது. ஜாதகத்தையும் பார்க்கணும், திசா புக்தியையும் பார்த்துக்கிறணும்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். தேடுதல் கொஞ்சம் இருக்கணும்.
ஓகே, வேறு எல்லாருமே அதில் மேரேஜ் பற்றியான கேள்விகள் தான் நிறைய இருக்குது இதில்.
வேற என்ன சார் கேட்குறீங்க? எஸ் சார்,
அடுத்து வந்து கடக லக்னத்துக்கு கேட்குறாங்க.
போயிடலாமா?
போயிடலாம்.
Okay sir.